சார், பஹல்காம் தாக்குதல் நடந்து ஒரு வாரம் ஆக போகுது சார். நீங்கள் ராணுவத்தில் வந்து அதிகாரியாக வந்து பணியாற்றிருக்கீங்க. இன்னும் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலையோ இல்லை எதுவுமே செய்யாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
பொறுப்புள்ள ஒரு இராணுவம், பொறுப்புள்ள ஒரு நாடு எப்பவுமே தன்னுடைய ரியாக்ஷன் இருக்கு இல்லைங்களா, ரெஸ்பான்ஸ், அதை வந்து கிராஜுவேட்டடாக வைக்கணும். நம்ம என்ன செய்ய முடியாது, திடீர்னு நம்ம போயிட்டு பாகிஸ்தானை போய் அடுத்த நாள் அட்டாக் பண்ண முடியாது.
நம்மகிட்ட ரஃபேல் இருக்குது, பிரம்மாஸ் இருக்குது, அக்னி இருக்குது போன்ற ஏவுகணைகள்லாம் வைக்கும்போது நம்ம ஏன் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு இருக்கலாம்ல.
வெயிட் பண்ணுறது கிடையாது. எவ்வளோ ஃபயரிங் நடக்குது தெரியுமா உங்களுக்கு? L C complete line of control fully ஆக்டிவேட்டடாக இருக்குது. இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்ன சொல்லுதுன்னா கிராஜுவேட்டட் ரெஸ்பான்ஸ் தான் சொல்லுது. எதிராளி குச்சி எடுத்து வந்தால் நம்ம வந்து சின்ன துப்பாக்கியை தான் அடிக்கணும். எதிராளி குச்சிட்டு குச்சி எடுத்துட்டு வரும்போது அவனை போய் பிரம்மோஸ் தாக்குறது தேவையில்லாத விஷயம். ஃபீலிங்காக இருக்கும், என்னடா இவங்க அப்படியே இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. ராணுவம் தனது வேலைகளை செஞ்சுட்டு இருக்குது. சிவியர் ஃபயரிங் எக்ஸ்சேஞ்ச் நடந்துகிட்டு தான் இருக்குது.
முன்னாள் ராணுவ வீரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, லாகூருக்கு வந்து நம்ம பாயிண்ட் பண்ணியிருக்கோம், கராச்சிக்கு வந்து பாயிண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. மேபி ஒரு போர் வந்து அந்த ரெண்டு சிட்டிக்கும் முதல் பாயிண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நேச்சுரலி கராச்சி பாகிஸ்தானோட ஃபைனான்சியல் கேபிட்டல், கட்டாயம் நம்மளுடைய தாக்கம் இருக்கும். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல லாகூர் பக்கம் போயிருக்கோம், நைன்டீன் செவன்டி ஒன்ல லாகூர் பக்கம் போயிருக்கோம், நிறைய இடங்களை பிடிச்சிருக்கிறோம், விட்டுருக்கோம். திரும்ப திரும்ப நான் சொல்ல வரதுன்னா, இந்தியா வந்து ஒரு பொறுப்பான நாடு. ரெஸ்பான்சிபிள் கண்ட்ரினுடைய approach to everything will be different. புள்ளி வச்சா அடிக்கணும், அடிச்சா அவன் அடங்கணும். I am sure the புள்ளி வைக்கப்பட்டிருக்குது.
புள்ளி வைக்கப்பட்டிருக்கா? கார்கில் வார் வந்து நடந்து முடிஞ்சோடனே நம்ம இந்தியா வந்து வெற்றி பெற்றிருந்துச்சு. ஆனால் அன்றைய தினம் வந்து பிரதமராக இருந்தவர் வாஜ்பாய் அவர். ஆனால் அவர் வந்து தேர்தல் வந்து தோத்து போனார். ஏன்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம் வந்து ரொம்ப பின்னடைவாயிருச்சு. மேபி இப்படி ஒரு வார் வந்தால் நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் வந்தால் பொருளாதாரம் ரொம்ப டேமேஜ் ஆகும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் நம்ம பின்னாடி போயிடுவோம். அண்ட் பாகிஸ்தான் இல்லாமல் போயிடும் வார் வந்தால். இது ஒரு முக்கியமான விஷயம்.
வார் வந்தால் பாகிஸ்தான் இருக்காது.
பாகிஸ்தான் இல்லாமல் போயிடும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஆல்மோஸ்ட் பிரேக்கிங் பாயிண்ட்ல தான் இருக்கிறாங்க.
மேபி அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணோன்னா நம்ம யார்கிட்ட ஒப்புதல்?
நம்ம யார்ட்டையும் ஒப்புதல் வாங்க வேண்டியதில்லை. நம்ம நியூக்ளியர் பாலிசி வந்து டெட்டரண்ட் பேஸ்ட். அவன் யூஸ் படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம நியூக்ளியர் பாலிசி வச்சிருக்கிற மொழியே நம்ம அணு ஆயுதத்தை யூஸ் படுத்தி அவனை கொல்லுங்கிறதுக்காக வைக்கல. அந்த பாலிசி படி ரெண்டு கோட்பாடுகள் இருக்குது. ஒன்று, நோ ஃபர்ஸ்ட் யூஸ். நாங்கள் எந்த வித காரணத்தை கொண்டும் எங்களுடைய அணு ஆயுதத்தை முதல்ல போட மாட்டோம், நாங்கள் போட மாட்டோம்.
நாங்கள் தான் போட மாட்டோம்.
செகண்ட் பாலிசி என்னன்னா massive retaliation in case they use. ஒரு அணு ஆயுதம் போட்டாலும் நம்ம அதை பதில் வந்து ஆயிரம் அணு ஆயுதமாக போடுவோங்கிறது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் லெப்டினன்ட் கர்னல் முன்னாள் இராணுவ அதிகாரி திரு முருகானந்தம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், அமைதி. இன்று ஒரு முக்கியமான நாள். saattai அஃபிஷியல் நேயர்களுக்கு மே ஒன்றினுடைய மே தின வாழ்த்துக்களை நான் இன்று கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், காலையில் வந்து ரொம்ப சீக்கிரமே இந்த நேர்காணல் வந்து பண்ணுறோம். நம்மளுடைய நேயர்களுக்கு இன்றைக்கி மே ஒன்று உழைப்பாளர் தினம். நீங்கள் வந்து இராணுவத்தில் இருக்கீங்க. இராணுவம் வந்து உழைப்பாளர்களுக்கான ஒரு குறியீடாக கூட பார்க்க முடியும் நம்ம நாட்டில். அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விரும்புகிறீங்களா?
Yes, very right Mister Rajendran. Jai Jawan Jai கிசான்னு நம்ம முன்னாள் பிரதம மந்திரி லால் பகதூர் சாஸ்திரி ஒரு கோஷத்தை போட்டார்.
ம்
இராணுவமும் விவசாயிகள், அப்போதைக்கு உழைப்பாளர்களை வந்து விவசாயிகளை தான் பார்த்தோம். விவசாயிகளுக்கு ஒரு க்ளோஸ் லிங்க் இருக்குது. அதை அடுத்த பிரதம மந்திரி நம்ம வாஜ்பாய் வந்து கொஞ்சம் அதை ஆட் பண்ணி ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் அண்டு ஜெய் விஞ்ஞான் அப்படின்னாரு. அதாவது வளர்க இராணுவ வீரர்கள், வளர்க விவசாயிகள், வளர்க விஞ்ஞானம் அப்படின்னு நாளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்க.
ம் ம்
ஒரு மே தினம் வந்து கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முந்தி, கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது வருடங்களுக்கு முந்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் நடந்த சிகாகோ போராட்டத்தினுடைய பிரதிபலிப்பாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் பாரிஸ் டிக்ளரேஷனில் மே தினத்தை வந்து அனு அனுமானிச்சாங்க, அனுஷ்டானாங்க பண்ணாங்க.
ம் ம்
அப்படி பண்ணும்போது அங் அந்த வருடங்கள்லேருந்து மே ஒன்று வந்து உழைப்பாளர் தினமாக வச்சுருக்கிறாங்க.
ம்
நான் நம்ம நேயர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மே தினம் ஆரம்பித்த டைம் வந்து பீப்புள் சென்ட்ரிக்காக இருந்தது. பீப்புள் சென்ட்ரிக்னா மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம் ம்
உழைப்பாளர்களை அடக்கி அடக்குமுறைகள், வன்முறையை அவிழ்த்து விட்டு முதலாளித்துவ வர்க்கம் என்ன செஞ்சாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ இருக்கிற factory owners and fleet owners எல்லாம்.
ம்
அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு.
ம்
தொழிலாளர்கள் இப்போவும் அந்த பழைய காலகட்டத்தினுடைய யார்ட் ஸ்டிக்ஸ் அளவுகோலை எடுத்துக்கிட்டு இப்போ போனோம்னா அவங்களுக்கு சக்ஸஸ் வராது. ஆகவே அப்போ வந்து எப்படி மக்கள் சென்ட்ரிக்காக இருந்ததோ அந்த மாதிரி இப்போ ஃபைனான்ஸ் அண்டு ப்ராக்ரஸ் சென்ட்ரிக் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுடைய இலக்குகளை வந்து லேசாக அமெண்ட்மெண்ட் பண்ணி மாடிஃபை பண்ணுறது அவசியமாக இருக்குது.
ம்
இன்னும் சொல்ல போனோம்னா அடுத்த நூற்றாண்டில் இருக்கிற மே தினத்தை கொண்டாடும் போது நம்ம மக்களும் முக்கியமாக இருக்க மாட்டோம், சென் அதாவது ஃபைனான்ஸும் முக்கியமாக இருக்காது.
ம்
என்ன முக்கியமாக இருக்கும்னா என்விரான்மெண்ட் முக்கியமாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ நாளுக்கு நாள் மாற்றங்கள் ஏற்படுறது தகுந்த மாதிரி தொழிலாளர் வர்க்கம் என்ன செய்யணும், தன்னுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், தன்னுடைய போராட்டத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி, தன்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆகும். அப்படி இல்லாட்டி உலகத்தை பெரிய லெவலில் ஆண்ட ரைனாசர் எப்படி ஒன்றும் இல்லாமல் மண்ணுக்கு மண்ணாக போன மாதிரி நம்மளுடைய ஐடியாலஜியும் மண்ணுக்கு மண்ணாக போயிடும். ஆகவே நம்ம என்ன செய்யணும்னா, மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற கோட்பாடை வச்சு எது மக்களுக்கு நல்லது செய்யும், எது வந்து ப்ராக்ரஸ் ஓரியன்ட் அப்படின்னு பார்த்து முட்டுக்கட்டை இல்லாமல் நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை, நம்மளுடைய டாக்டிக்ஸை மூவ் பண்ணிட்டு போகணும். இதுதான் மே தினத்தின் அன்று நான் நமது வாசகர்களுக்கும் நமது நேயர்களுக்கும் சொல்ல வேண்டிய செய்தி.
சார், பஹல்காம் தாக்குதல் நடந்து ஒரு வாரம் ஆக போகுது சார். நம்மளுடைய ஊடகங்கள், இல்லை இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இராணுவம் அங்கே போய் சேர்றதுக்கு ரொம்ப நாளம் ஆயிடுச்சு, கொஞ்சம் காலதாமதமானால் தான் இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இராணுவத்தில் வந்து அதிகாரியாக வந்து ப இது பணியாற்றிருக்கீங்க. மேபி நீங்கள் வேலை பார்த்துருக்கலாம், இல்லை பகல்காம் போயிருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஜாகிரபிக்கல் இது எப்படி சார் இருக்குது? உண்மையிலே குதிரையால் மட்டும்தான் அங்கே போக முடியுமா? எப்படி சார் அந்த இடம் இருக்குது?
பஹல்காம் வந்து ஒரு சவுத் காஷ்மீர், தெற்கு காஷ்மீரில் இருக்கிற ஒரு மிக அருமையான ஒரு
ம்
Plateau, it's a small plateau, சமவெளி.
Okay sir. ஒரு சமவெளி பகுதி.
அதாவது சமவெளின்னு சொல்ல முடியாது. மற்ற இடங்களில் வந்து ரெண்டு மூணு ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது, ரிவர்ஸ் இருக்குது, அதை சுற்றி இருக்கிற பேக்ரவுண்டில் பெரிய பெரிய மலைகள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த நடுப்புற ஒரு இடம் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, பள்ளத்தாக்கு சமவெளி பிளாட்டூ.
அதாவது ஒரு பள்ளத்தாக்கு சமவெளி மாதிரி வச்சு. ம்.
அந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து நார்தர்ன் நார்த் சைடில் வந்து அமர்நாத் இருக்குது.
ம்.
புனி இந்துக்களினுடைய புனிதமான வழிபடும் இடம் வந்து அமர்நாத்.
பயணங்கள்ல ஒன்று. ம்.
அதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்வாங்க, போவாங்க.
ம்.
சதர்ன் ரூட்டு பகல்காம்லேருந்து ஆரம்பிக்குது.
ம்.
ஆரம்பித்து லேசாக கிராஜுவலாக மேலே போகுது. அதாவது கஷ்டங்கள் தெரியாமல் மேலே போகும் சதர்ன் ரூட்.
ம்.
அதுதான் பகல்காமோட சிக்னிஃபிகன்ஸ். செகண்ட் சிக்னிஃபிகன்ஸ் வந்து அது ஜம்மு ஸ்ரீநகர் ஹைவேஸ்க்கு மிக அருகாமையால் இருக்கிறதுனால
ம்.
டூரிஸ்ட்டு அண்டு சினிமா தயாரிப்பாளர்கள், ஷூட்டிங் பண்ணுற ஷூட்டிங் பண்ணுறவங்க, மற்றபடி அட்வென்ச்சரர்ஸ் எல்லாத்துக்குமே அது ரொம்ப ஈஸி ரீச்சாக இருக்கிறதுனால பஹல்காம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு டூரிஸ்ட் சென்டராக மாறிடுச்சு.
ஷூட்டிங்.
அந்த டூரிஸ்ட் சென்டரில் பாகிஸ்தானி தீவிரவாதிகள் வந்து போன சென்ற இருபத்தி ரெண்டு ஏப்ரல் அன்னைக்கு அட்டாக் பண்ணாங்க. Unprovoked firing on a innocent tourist, அதாவது அப்பாவி டூரிஸ்ட் அட்டாக் பண்ணாங்க. ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஊடகங்கள் நிறைய விவாதிச்சிட்டோம். இராணுவம் வந்து இதை பற்றி இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் சொல்லுங்கிறதுனால அவங்க எந்த வேலையும் செய்யலைன்னு சொல்ல முடியாது. இராணுவம் அதனுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்குது. பார்டரில் எல்லா செய்கிற வேலைகள்லாம் போட்டு கோடிட்டு காட்டவோ அல்லது ஒளி பாய்ச்சி காட்டவோ முடியாது. ஏன்னா இராணுவத்தினுடைய ஆக்டிவிட்டீஸ் இன்றைக்கி அதை காட்டிட்டோம்னா நாளைக்கு நம்ம செய்ய போகிற விஷயங்களுக்கு அது வந்து பாதகமாக இருக்கலாம். ஆகவே I want to assure the viewers, இராணுவம் தன்னுடைய வேலையை பக்காவாக செஞ்சிட்ருக்கிறாங்க.
இல்லை சார், இப்போ தான் ஒரு கேள்வி எழுது.
அண்டு
ஒரு வார காலம் ஆக போகுது தாக்குதல் நடந்து, இன்னும் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலையோ இல்லை எதுவுமே செய்யாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
எப்போவுமே ஒரு கிரா அதாவது ஒரு ரெஸ்பான்சிபிள் கண்ட்ரி லைக் இந்தியா, அதாவது பொறுப்புள்ள ஒரு இராணுவம், பொறுப்புள்ள ஒரு நாடு எப்போவுமே தன்னுடைய ரியாக்ஷன் இருக்கு இல்லைங்களா, ரெஸ்பான்ஸ், அதை வந்து கிராஜுவேட்டடாக வைக்கணும்.
ம். ம்.
திடீர் அதாவது ஈ ஈ அடிக்கிறதுக்கு சம்மட்டி தேவையில்லை.
ம்.
அதே மாதிரி ஈ அடிக்கிறதுக்கு ஃப்ளையிங் பேட் தான் தேவை.
ம்.
அந்த மாதிரி எது தேவையோ அதை தான் செய்யணும். ஆகவே இது ஒரு துரதிருஷ்டவசமான செயலாக இருந்தாலும் இதனுடைய தாக்கம் இந்தியா பூராவும் ரொம்ப, அதாவது ரொம்ப ஃபீலிங்ஸ் இருந்தாலும், பட் நம்ம என்ன செய்ய முடியாது, திடீர்னு நம்ம போயிட்டு போய் பாகிஸ்தானை போய் அட்டாக் அடுத்த நாளே அட்டாக் பண்ண முடியாது.
ம். ம்.
ஏன்னா இராணுவ நடவடிக்கைகள் மிக தீவிரமாக இருக்கும், மிக வெல் பிளான்டாக இருக்கும்.
ம்.
ஆகவே அதை வந்து அவங்க அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க.
இல்லை, மேபி எதற்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாமா? இன்டர்நேஷ்னல் மற்ற கண்ட்ரிகளோட ஒரு ஒப்புதலுக்காண்டி, இல்லை இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மற்ற சிலர்களோட ஒப்புதலுக்காண்டி ராணுவம் வெயிட் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாமா நம்ம?
வெயிட் பண்ணுறது கிடையாது. இது இது தருண அதாவது தக்க தருணத்தை பார்த்து அட்டாக் பண்ணுறதுக்குள்ள ஒரு ஒரு இப்போ புலி பார்த்துருக்கீங்களா?
ம்.
புலி எப்படி பாயும்? புலி ஃபஸ்ட்டு வந்து அப்சர்வ் பண்ணும், அப்சர்வ் பண்ண தன்னுடைய வேட்டையை அப்சர்வ் பண்ணி சுச்சுவேஷன் அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பாயும்.
பதுங்கி தான் சார். ம். சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? ம்.
ஏன்னா ஒன்ஸ் புலி பாஞ்சிருச்சுன்னா எவ்வளோ அதில் எனர்ஜி போயிடும், அந்த வேட்டை கிடைக்கலன்னா அதுக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அதே மாதிரி இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம நைன்டீன் செவன்ட்டி ஒன் வார கூட இந்திரா காந்தி அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து அப்போ இருந்த ஜெனரல் ஆர்மி ஜெனரல் மேனக்ஷாவுக்கு மே மே மாதம் நீங்கள் போங்கன்னாரு.
ம்.
அந்த அவர் கிளியராக சொல்லிட்டாரு, நோ நோ, நீங்கள் பார்த்துருக்கலாம், சாம் மேனக்ஷாங்கிற பிக்சரில் கூட அது வந்திருக்குது.
ம்.
I can not take my army into war in May அப்படின்னாரு. அப்போ என்ன அர்த்தம்? அந்த அளவு அவர் வந்து ஒரு பெரிய நாட்டினுடைய பிரதம மந்திரி சொல்கிறாங்க, போங்க நீங்கள் சண்டைக்கு போங்கங்கிறாங்க. அப்போ முடியாதுங்கிற அது சொல்கிறாரு. மே மாதம் போனோம்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் நம்ம வந்து பஞ்சாபில் இருக்கிற பிளெயின்ஸில் இருப்போம். நம்மளோட டேங்க்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? அப்போ பெரும் மழை வரும், மழையில் வந்து டேங்க்ஸ் வந்து சிக்கிக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பங்களாதேஷில் வந்து கங்கை வெள்ளம், கங்கை மேக்னா நதி பூரா வெள்ளம் ஆகிடும்.
ம்.
அந்த வெள்ளத்தில் வந்து நம்ம டேங்க்ஸை யூஸ் படுத்த முடியாது. அவன் ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய கவச வண்டிகள் என்ன செஞ்சிருவான், அட்டாக் பண்ணிடுவான். நம்ம எப்போ போகணும்னா வின்டரில் போகணும். ஏன் வின்டரில் போகணும்னா இமயமலை ஆறுகள் வந்து வின்டரில் வந்து எல்லாம் உறைஞ்சு போயிடும், தண்ணி கம்மியாக இருக்கும், சாயில் ஹார்டாக இருக்கும்.
ம். உறைஞ்சு. ம்.
அப்போ போனோம்னா நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்மகிட்ட இருக்கிற பெஸ்ட் டேங்க்ஸை யூஸ் படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும், அவங்கள அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு என்ன செஞ்சார். மே மாதம் மேடம் சொன்னாங்க, போங்க நீங்கள் அட்டாக் பண்ணுங்க, நான் முடியாது, எனக்கு ஆறு மாதம் டைம் கொடுங்கன்னு சொல்லி அவர் டிசம்பர் மூணாம் தேதி தான் என்ன செஞ்சார், அவர் ரெடி பண்ணார்.
சார், ஆனால் இப்போ அப்போட இப்போ நம்ம அட்வான்ஸான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். நம்மள்ட்ட ரஃபேல் இருக்குது, பிரம்மாஸ் இருக்குது, அக்னி இருக்குது போன்ற ஏவுகணைகள்லாம் வைக்கும்போது நம்ம ஏன் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு இருக்கலாம்ல.
இது வெயிட் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு தெரியுமா அங்கே இராணுவம் தன்னுடைய வேலைகளை ஃபுல்லாக செஞ்சிட்டு இருக்குது. அங்கே எவ்வளோ ஃபயரிங் நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியாது. ஏன்னா அது தெரிய வேண்டிய விஷயமும் கிடையாது. L C complete line of control fully ஆக்டிவேட்டடாக இருக்குது.
ம்.
நிறைய ஃபயர் எக்ஸ்சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்குது, குண்டுகள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னன்னா நம்ம ஏன் நம்ம வந்து அதை வந்து ஃப்ளேரப் பண்ணி என்டையர் அதர் பார்ட்ஸுக்கு அதை கொண்டு வர மாட்டேங்கிறோம்?
ம்.
ஏன்னா நம்மளுடைய இந்திய நாடு, இந்தியனுடைய இந்திய சட்டத்திட்டங்கள், இந்திய வெளியுறவு கொள்கைகள், இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்ன சொல்லுதுன்னா கிராஜுவேட்டட் ரெஸ்பான்ஸ் தான் சொல்லுது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அதாவது எதிராளி குச்சி எடுத்து வந்தால் நம்ம வந்து சின்ன துப்பாக்கியை தான் அடிக்கணும்.
ம்.
எதிராளி குச்சிட்டு குச்சி எடுத்துகிட்டு வரும்போது அவனை போய் பிரம்மோஸ் தாக்குறது தேவையில்லாத விஷயம்.
ம்.
எதிராளி சின்ன துப்பாக்கி எடுத்துட்டு வந்தோம்னா நம்ம மெஷின் கன்னில் வச்சு தான் அடிக்கணும். நம்ம எதிராளி சின்ன துப்பாக்கி எடுத்து வரும்போது நம்ம வந்து கவச கவச வண்டியை போட்டு அடிக்கிறது தேவையில்லாத விஷயம். அது மாதிரி அந்த அவன் எப்படி கொண்டு வர்றாங்கிறத பார்த்து நம்ம இது பண்ணணும். அதுதான் வந்து ஒரு பொறுப்பான நாட்டினுடைய அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும், என்னடா இவங்க அப்படியே இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி கிடையாது. இராணுவம் தனது வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது வந்து எல் லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது எல்லைக்கோட்டு பகுதியில் வந்து சிவியர் ஃபயரிங் எக்ஸ்சேஞ்ச் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. லீப்பா வேலி, நீலம் வேலி, குரேஸ் வேலி எல்லாத்துலேயும் வந்து ஃபயர் எக்ஸ்சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஃபுல்லி ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இன்னைய டேட்டுக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்து திகு திகுதுன்னு எரிஞ்சிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் நமக்கு அது மினிட் டு மினிட் ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, மினிட் டு மினிட் ரிப்போர்ட் பண்ணோம்னா அவன் வந்து தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து என்ன செஞ்சிருவான், நம்மகிட்ட தப்பிச்சிருவான்.
ம். ம்.
அவங்களுக்கு பனிஷ் பண்ணணும். அதான் அது பனிஷ் பண்ணுற வேலையை இராணுவம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், நம்மளுடைய மீடியாக்கள் பற்றி உங்களுக்கே தெரியும். ஆனால் நேற்றுலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளே வந்து பாகிஸ்தானில் வந்து அட்டாக் நடக்க போகுது. பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ தளபதிகள் கூட இரவு ரெண்டு மணிக்கு வந்து ப்ரெஸ் மீட் கான்ஃபரன்ஸ் வச்சு சொல்கிறாங்க, இன்னும் முப்பத்தாறு மணி நேரத்தில் இந்திய ராணுவம் எங்களை தாக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உறுதிப்பட்ட தகவல் வரும்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? ஒரு உண்மையான ஒரு தாக்குதல் இருக்க போதா?
பாகிஸ்தான் நாடு வந்து most of the ninety percent of their declaration, their statements எல்லாமே பிளஃப் தான்.
ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியுமா, பாகிஸ்தான் இந்தியா வந்ததனுடைய காரணமே பாக் அப்படின்னம்னா உருதுல தூய்மைன்னு அர்த்தம். அவன் என்ன நினச்சான், இந்துஸ்தான் தூய்மை இல்லாமல் இருக்குது, நாங்கள் தூய்மையான இடமா கொண்டு போகிறோம் அப்படின்னா பாக் ஏ ஸ்தான் அப்படின்னு கொண்டு வந்தான். ஸோ அவனுடைய பிறப்பு இருக்குல்ல, அவனுடைய உருவாக்கம் அதுவே வந்து இந்தியா தூய்மை இல்லை, பாகிஸ்தான் தூய்மை அப்படிங்கிற ஒரு ராங் ப்ரெசெப்ட், ராங் அதாவது கெட்ட கோட்பாடை வச்சு தான் நம்ம ஆரம்பிச்சது. ஸோ அவனுடைய நடவடிக்கைகளும் அதே மாதிரி தான் இருக்கும். அவங்க சொல்கிறதெல்லாம் எல்லா அட்டாக்குக்கும் என்ன கேட்குறாங்க, நாங்கள் செய்யலைங்கிறாங்க. அப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் இப்படி எல்லாம் க்ளீனாக ரேடியோ இன்டர்செப்ஷன் எல்லா எவ்ரி விஷயத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது இது ப்ரூஃப் பத்தாதும்பாங்க, நாங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்பாங்க இந்த மாதிரி. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய நோக்கமே நம்மளை வந்து தடை போடுங்கணுங்கும் போது அவன் எப்படி நம் அவங்க சொல்கிறத நம்ம நம்ப முடியும்?
இல்லை சார், சில மேஜர்ஸ் வந்து முன்னாள் ராணுவ வீரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, லாகூருக்கு வந்து நம்ம பாயிண்ட் பண்ணியிருக்கோம், கராச்சிக்கு வந்து பாயிண்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. மேபி ஒரு போர் வந்து அந்த ரெண்டு சிட்டிக்கும் முதல் பாயிண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நேச்சுரலி கராச்சி கராச்சி வந்து port port city, southern port city. அது கராச்சி வந்து பாகிஸ்தான், நம்ம ஊரில் பாம்பே எப்படி ஃபைனான்ஷியல் கேபிட்டல் மாதிரி கராச்சி பாகிஸ்தானில் ஃபைனான்ஷியல் கேபிட்டல், கட்டாயம் நம்மளுடைய தாக்கம் இருக்கும். அதே மாதிரி லாகூர், லாகூர் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிற சிட்டி, அமிர்த்சர் லாகூர் ட்வின் சிட்டிஸ்பாங்க, ஜஸ்ட் கொஞ்சோண்டு ஒரு அட்டாரி பார்டர் தான் இருக்குது அந்த இது.
Yes sir. Yes sir.
ஸோ லாகூரில் வந்து நம்ம தாக்கம் இருக்கும். இன்ஃபேக்ட் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல லாகூர் பக்கம் போயிருக்கோம், நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல லாகூர் பக்கம் போயிருக்கோம், நிறைய இடங்களை பிடிச்சிருக்கிறோம், விட்டுருக்கிறோம். சிம்லா ஒப்பந்தத்தில் நிறைய இடத்துல நம்ம பிடிச்ச இடத்த ஹாஜிபீர் பாஸ்ல இருந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி விட்டுட்டோம். அதாவது இந்தியா தான் சொல்கிறேன் இல்லைங்களா, திரும்ப திரும்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்தியா வந்து ஒரு பொறுப்பான நாடு, ரெஸ்பான்சிபிள் கண்ட்ரி. ரெஸ்பான்சிபிள் கண்ட்ரியினுடைய approach to everything will be different. Irresponsible கண்ட்ரியோட approach வந்து என்னாகும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அமெரிக்கா சில காலகட்டங்களில் பவர்ஃபுல், வெரி பவர்ஃபுல் வல்லரசாக இருந்தாலும் அதனுடைய பிஹேவியர் வந்து இர்ரெஸ்பான்சிபிளாக இருந்திருக்குது. லைக் வியட்நாம், அந்த இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியரினுடைய பிரதிபலன் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு ஒரு வாரத்தில் நாங்கள் வியட்காங்கிற தீவிரவாதிகளை நாங்கள் என்ன செஞ்சோம், பிடிச்சிருவோம்னு சொல்லி உள்ளுக்கு போனாங்க சவுத் வியட்நாமில்.
பிடிச்சிருவோம்னு சொல்லி
ஆனால் இருபது வருஷம் கழிச்சும் மூக்கூடப்பட்டு வந்தாங்க.
முடியல.
ஸோ இது இர்ரெஸ் அதே மாதிரி தான் ரஷ்யாவும். ரஷ்யா என்ன நினச்சாங்க, ஆப்கானிஸ்தான் பிடிச்சிருவோம், முஜாஹிதீன் என்ன செஞ்சிருவோம், அழிச்சிருவோம் அப்படின்னாங்க. ஆனால் முஜாஹித் அவனை வந்து ஓட ஓட விரட்டினாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இந்தியா வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியரில் போய் உள்ளுக்கு பூந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வர முடியாமல் உள்ளுக்கும் போக முடியாமல் இருதலைக்குள் எறும்பாக இருக்கிறது வந்து it is not a right, it is not at all a right strategy. புள்ளி வச்சா அடிக்கணும், அடிச்சா அவன் அடங்கணும், இது ரொம்ப முக்கியம். அதுக்கு I am sure the புள்ளி வைக்கப்பட்டிருக்குது, அடிக்கிறதுக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அடங்கிட்டு இருக்கிறோம், எந்த இதுவும் கிடையாது அதில்.
sir புள்ளி வைக்கப்பட்டிருக்கா? சார், பார்டர் ரெண்டு சைடுமே வந்து ஆயுதங்கள் பீரங்கிகள் வந்து குவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நேற்றைய தினம் வந்து மத்திய அரசு வந்து இராணுவத்துக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாங்க, க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஃப்ரீ ஹேண்ட்னா என்ன உங்களுடைய இராணுவ மொழியில் அப்படின்னா என்ன அர்த்தம் சார்?
நானும் ஃப்ரீ ஹேண்டுங்கிறது வந்து எங்களுக்கு இதுவரையிலும் ஃப்ரீ ஹேண்ட் ஃப்ரீ ஹேண்ட்னு நிறையா பேசிட்டு வர்றாங்க. பட் ஆனால் ஃப்ரீ ஹேண்ட் இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை. இதில் ரொம்ப தெளிவாக இராணுவம் இருக்குது. என்ன இருக்குதுன்னா, மேலேருந்து வர்ற இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக அட்டாக் பண்ணலான்னா நம்ம வந்து இடம் பொருள் ஏவல் பார்த்து அதை கரெக்டாக அட்டாக் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவோம், அட்டாக் பண்ணுவோம், அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இல்லை, இதுக்கு சில டெஃபினிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு வந்து இனிமேல் ராணுவத்தை கட்டுப்படுத்தாது இந்த பாகிஸ்தான் விஷயத்தில். பாகிஸ்தான் எப் ராணுவம் எப்போ நினைக்குதோ அப்போ எப்போ வேணாலும் பாகிஸ்தானுக்குள்ளே வந்து நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகலாம், எப்போ வேணால் எந்த பகுதி வேணால் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டெஃபினிஷனை கொடுக்குறாங்க. மேபி மத்திய அரசை கட்டுப்படுத்தாமல் இப்படி ராணுவத்தால் தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியுமா?
அதான் மத்திய அரசு சொல்லிடுச்சே, அதாவது ஆப்ரேஷனலி நீங்கள் வந்து ஆப்ரேஷனலி ஆப்ரேஷன் என்னது, இராணுவ நடவடிக்கைகளில் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க அப்படின்னுச்சு. ஸோ இன்னுமே இராணுவம் என்ன செய்யும், அதை வந்து என்ன செய்யும், அதை பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன செய்யணுங்கிறத பண்ணுவாங்க. ஒன்றும் அதெல்லாம் நம்ம வந்து சென்னையில் இருக்கிறவங்களோ கல்கத்தாவில் இருக்கிற சிவிலியன்ஸ் எந்த எந்த அதை பற்றி அதை அதாவது சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை.
Okay sir.
இராணுவம் தெளிவாக சிறப்பாக அங்கே செயல்பட்டு இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இராணுவத்துக்கு கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்துருக்குறாங்க. இராணுவம் வந்து சூழ்நிலையை பார்த்து, டைம் நேரம் பார்த்து, சுச்சுவேஷன்ஸ் பார்த்து, ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்து கரெக்டாக, நான் சொன்னேன்ல, புள்ளி வைக்கிறோம், அடிக்கிறோம், அவனை அடக்கிறோம்.
சார், என்னதான் வந்து நம்ம வந்து ராணுவத்து மீது வந்து நம்பிக்கை வச்சிருக்கோம், நம்மளுடைய ராணுவம் நம்மளை பாதுகாக்கணும் நம்ம தெரியும். ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் என்ன சொல்றோம்னா, நூற்றி முப்பது அணு ஆயுதங்கள் வந்து இந்தியாவை திருப்பி நாங்கள் வந்து பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. இது நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தானே?
இல்லையே, இந்த மாதிரி ஒரு அணு ஆயுதத்தை வந்து ப்ரொக்யூர் பண்ணும்போது, அணு ஆயுதத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போதே அதனுடைய டார்கெட்டிங் டார்கெட் டேட்டா எப்போவுமே இருக்கும். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லா அணு நாடு அணு ஆயுத நாடுகளும் தன்னுடைய எதிரி நாடுகள், அண்டை நாடுகள், தன்னுடைய அட்வர்ஸ் கண்ட்ரீஸ்க்குனுடைய கீ டார்கெட்ஸ் என்ன செய்யும், இயர் மார்க் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி என்ன மாதிரி என்ன ஆங்கிள், என்ன you know what is that called bearing, elevation, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த டேட்டா எப்போவுமே இருக்கும், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அதனால் அவர் அவங்க சொன்னது உண்மை, ஆனால் அந்த சொன்னதுக்கு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது.
சார், அடுத்ததாக வந்து இப்போ கார்கில் வார் வந்து நடந்து முடிஞ்சோடனே நம்ம இந்தியா வந்து வெற்றி பெற்றிருந்துச்சு. ஆனால் அன்றைய தினம் வந்து பிரதமராக இருந்தவர் வாஜ்பாய் அவர். ஆனால் அவர் வந்து தேர்தல் வந்து தோற்று போனார். ஏன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரம் வந்து ரொம்ப பின்னடைவாயிருச்சு. பாகிஸ்தான் கம்பேர் பண்ணும்போது இந்தியா மேபி மேலே இருந்தால் கூட அந்த காலகட்டத்தில் அது வந்து பொருளாதாரம் மேபி இப்படி ஒரு வார் வந்தால் நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் வந்தால் பொருளாதாரம் ரொம்ப டேமேஜ் ஆகும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் நம்ம பின்னாடி போயிடுவோம். அண்டு பாகிஸ்தான் இல்லாமல் போயிடும் வார் வந்தால்.
ம் வார் வந்தால் பாகிஸ்தான் இருக்காது.
இது ஒரு முக்கியமான விஷயம். பாகிஸ்தான் இல்லாமல் போயிடும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஆல்மோஸ்ட் பிரேக்கிங் பாயிண்டில் தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வெஸ்ட்டில் வந்து ஈரான் கூட சண்டை, மிட் வெஸ்ட்டில் வந்து பலுச்சிஸ்தான் என்ன பெரிய மாகாணம், அது என்ன செய்யுது, எப்படி ஸ்ரீலங்காவில் ஈழம் போர் பண்ணுற மாதிரி பலுச்சிஸ்தான் என்ன செய்கிறாங்க, பாகிஸ்தானை விட்டு வெளியே போகணும்னு அவங்களுடைய பாகிஸ்தான் காலனி ஆதிக்கத்திலேருந்து வெளியே வரணும்னு பார்க்குறாங்க.
அது கூட இந்தியா தான் காரணம்னு சொல்கிறாங்க சார்.
பாகிஸ்தான் காலனி ஆதிக்கத்துக்கு வெளியே வர்றாங்க. அதே மாதிரி நார்த்தில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஃபாட்டா, ஃபெடரலி அட்மினிஸ்ட்ரேட் ட்ரைபல் ஏரியாஸ்ங்கிறது, அதில் வந்து தாலிபான், தெரிக்கே தாலிபான் பாகிஸ்தானோட டாமினேஷன் இருக்குது. அதுவும் பிச்சுக்கிறது போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த பக்கம் ஈஸ்ட்டில் பார்த்தோம்னா நார்த் ஈஸ்ட்டில் வந்து பாக் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வந்து இந்தியா எப்போ வேணாலும் தாக்கி உள்ளுக்கு போகுங்கிற ஒரு பயம் இருக்குது. அண்டு சிந்து நதியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், சீனாப் சிந்துவெல்லாம் என்ன செஞ்சிட்டோம், வரட்ட வறண்டு வச்சிட்டோம். உள்ளுக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட், உள்ளுக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது பாகிஸ்தானில். ஸோ இந்தியாவினுடைய பொருளாதாரம் பத்து வருஷம் பின்னாடி போனால் பாகிஸ்தான் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், பாகிஸ்தானுக்கு நாடே இல்லாமல் போயிடும்.
ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி சிந்து நதியை வந்து தடை பண்ணது தப்புன்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு சர்வதேச அரங்கில் வந்து இந்தியா மேலே ஒரு பிளாக் மார்க் ஆகாதா?
ஜெனீவா ஒப்பந்தம் இதுவும் சொல்லுது, இந்த மாதிரி அனாம்டு பீப்புளை வந்து கொல்லக்கூடாதுன்னு. அவங்க ஏன் வந்து இருபத்தாறு பேரை கொன்னாங்க?
அது ஒரு டெரரிஸ்ட் குரூப் தானே சார்.
டெரரிஸ்ட் குரூப் தனியாக எப்படி பண்ண முடியும்? ஒரு state supported terrorist group. So அந்த ஸ்டேட்டை வந்து நம்ம பனிஷ் பண்ணுறது என்ன தப்பு இருக்குது சொல்லு?
இல்லை, இது இல்லை, சர்வதேச அரங்கில் நம்ம மேலே ஒரு பிளாக் மார்க் ஆகாதான்னு கேட்குறேன்.
அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இந்த சர்வதேச அரங்கம் பிளாக் மார்க் ஆகும். நமக்கு வந்து வேர்ல்டு பேங்க்லேருந்து நிறைய சொல்கிறாங்க, சிந்து நதியை ஸ்டாப் பண்ணதால வேர்ல்டு பேங்க்லேருந்து நமக்கு எய்டு கிடைக்காது, யூஎஸ் எய்டு வந்து நமக்கு வராது, யூனிசெஃப் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வர்ற எய்டெலாம் குறைஞ்சு, அந்த காலம்லாம் தாண்டி போயிடுச்சு. India itself is in a position to now give aid to other countries. நம்மளே இப்போ மியான்மரில் எர்த்குவேக் நடந்தது சென்ற மாதம், நம்ம நிறைய எய்டு கொடுத்துருக்குறோம். தாய்லாந்தில் எய்டு கொடுத்துருக்குறோம், ஆப்கானிஸ்தானில் பூகம்பம் வந்தால் நம்ம எய்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி இப்போது அந்த காலகட்டங்கள் மாறி போயிடுச்சுங்க. அதான் மா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி இருந்த காலகட்டங்கள் வேறு, இந்தியா இன்னைக்கு காலகட்டங்கள். இந்தியா இன்னைக்கு என்ன செய்யணும்னா ஃபுல் ஃப்ளெஜ்டு வாருக்கு போகாமல், ஆனால் பாகிஸ்தானை கொஞ்சம் கொஞ்சமாக பனிஷ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பனிஷ் பண்ணி அவங்கள வந்து ஃபீல் பண்ண வைக்கணும். இந்த மாதிரி டெரரிசம் ஆக்டிவிட்டீஸ் நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா நம்ம வந்து நம்மளை வாழ விட மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் at the same time full fledged வாருக்கு போகாமல் நம்ம நம்ம எக்கனாமியை டெவலப் பண்ணணும். அட் the same time அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது, ரஷ்யன் சேயிங் இருக்குது, என்னென்னா ஒரு killing the bear with thousand blade cuts அப்படிமா. அதாவது ஒரு பியர், ஒரு பியர்னா என்னது?
ஒரு கரடி.
கரடி கரடியை வந்து சுட்டு கொல்ல வேண்டாம், அது ஒரே அடியில் போயிடும். அந்த கரடி என்ன செய்யணும், தௌசண்ட் பிளேட் கட்ஸ், ஆயிரம் கட், சின்ன சின்ன கட்டை கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை சிதைக்கணும். இப்போ நம்ம பாகிஸ்தான் அப்படி தான் செய்யணும். அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்போதைக்கு இந்திய இராணுவம் I think. ஏன்னா நான் இராணுவத்து உள்ளுக்கு இல்லை, ஆனால் அதுதான் பிளான் பண்ணுவாங்க.
நீங்கள் அங்கே இது பண்ணியிருக்கீங்களா சார்?
என்னுடைய என்னுடைய சர்வீஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய அசஸ்மெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா this will be the strategy followed by India and this should be the strategy followed by India, not full fledged war. Full fledged war போயிடுச்சுன்னா நமக்கெல்லாம் பொருள்கள் விலை ஏறிடும், சிவிலியன் கண்ட்ரோல்ஸ் வந்துடும், ட்ரெயின் ஓடாது, ஏரோ ஏரோ ஏரோப்ளேனுக்கு பெட்ரோல் கிடைக்காது, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். அது தேவையில்லை. ஏன்னா இருபத்தாறு பேர் இறந்தது துரதிருஷ்டவசமான விஷயமா இருந்தாலும் இருபத்தாறு பேர் இறந்ததுக்காக ஹோல் இந்தியாவை போட்டு கலக்கி டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து அவன் நினச்சதை சாதிச்சிட்டான். டிஸ்டர்ப் பண்ண ஃபஸ்ட்டு வந்து அவங்க நினச்சதை சாதிக்க விடக்கூடாது.
அவங்க நினைச்ச இந்தியாவை டிஸ்டர்ப் பண்ணணும்.
ஆமாம், மோட்டிவ் இந்தியாவில் மத கலவரத்தை உண்டு பண்ணணும்னு நினச்சாங்க. மோட்டிவ் இந்தியாவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சாங்க. மோட்டிவ் இந்தியா பூராவே வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணணும்னு நினச்சாங்க. இந்த மூணு நம்ம ஆயிடக்கூடாது.
First and foremost maximum tourist Kashmir உள்ளுக்கு இப்போ போகணும்.
திரும்ப போகும்.
கவர்மெண்ட்டே செய்யணும், சப்போர்ட் பண்ணணும். டூரிஸ்ட் வந்து என்னுடைய என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுதுன்னா, கவர்மெண்ட்டே வந்து டூரிசத்தை ஃபுல் ஃப்ளெஜ்டாக உள்ளுக்கு விடணும். நம்ம மற்ற பிளெயின்ஸ்லேருந்து வர்ற, மெயின்லேண்ட் இந்தியாவிலேருந்து வர்ற மக்கள் பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். கார்பரேட்ஸ் நிறைய ஊக்கத்தொகை கொடுத்து டேக்ஸ் ரிபேட் கொடுத்து அங்கே வந்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை கட்ட வைக்கணும். சிறப்பாக வந்து காஷ்மீரை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அது ஃபோர்பிடன் ஜோன், நோகோ ஜோன்ங்கிறதுனால தான் அவனுங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு சேஃப் நெட்ஒர்க்கில் இருந்துக்கிட்டு, சேஃப்டி குக்கூனில் இருந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, நம்மளை வந்து தூக்கி கணம் பார்க்குறாங்க. அந்த குக்கூனை உடச்சி நம்ம உள்ளுக்கு வந்து நேச்சுரல் மூமெண்ட்டை கொண்டு வரணும். நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன செய்யணும், லைன் ஆஃப் கண்ட்ரோலில் தீப்பிடிச்சி எரிய வைக்கணும். திகு திகு திகுன்னு எரிய வைக்கணும். அந்த தீப்பிடிச்சி எரிய வைக்கும்போது line of control and associated Pakistan area வந்து ரொம்ப கஷ்டப்படும். அந்த கஷ்டத்தை கொடுக்கணும் பாகிஸ்தானுக்கு. தேர்டு வந்து எந்த வித காரணத்தை கொண்டும் இந்த வாரம் வந்து மிசைல் லெவல் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸை டிப்ளாய் பண்ணுற அளவுக்கு விடாமல் ரெஸ்ட் ஆஃப் the கண்ட்ரியை வந்து நார்மலாக ட்ரெயின் நார்மலாக போயிட்டு இருக்கணும், ஏர்கிராஃப்ட் நார்மலாக போயிட்டு இருக்கணும், மக்கள் நார்மலாக ஆஃபீஸ் போயிட்டு இருக்கணும், குழந்தைகள் நார்மலாக என்ன செஞ்சுட்டு இருக்கணும், ஸ்கூல் போயிட்டு இருக்கணும், படிப்பு நடந்துகிட்டு இருக்கணும், ரிசர்ச் நடந்துட்டு இருக்கணும், எல்லாம் ப்ராக்ரஸ் கரெக்டாக இருக்கணும்.
ஸ்கூலுக்கு போயிட்டு
இது வந்து கரெக்டாக பார்த்துக்கணும்.
ம்.
ஆனால் அவனுக்கு டெய்லி வலி கொடுக்கணும்.
சார், நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க ஸ்ட்ராட்டஜி போஸ்ட்டை வந்து போஸ்ட்டை வந்து இறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
அவங்க தான் அணு ஆயுதத்தை வந்து இந்தியாவில் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேபி அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணோன்னா நம்ம யார்கிட்ட ஒப்புதல் வாங்கணும்?
நம்ம யார்ட்டையும் ஒப்புதல் வாங்க வேண்டியதில்லை. நம்ம அனுபவ அணு ஆயுதத்தை யூஸ் படுத்துறது வந்து நம்மளுடைய நியூக்ளியர் பாலிசின்னு சொல்லுவாங்க. நம்ம நியூக்ளியர் பாலிசி வந்து டெட்டரண்ட் பேஸ்ட். அவன் யூஸ் படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம நியூக்ளியர் பாலிசி வச்சிருக்கிற மொழியே நம்ம அணு ஆயுதத்தை யூஸ் படுத்தி அவனை கொல்லுங்கிறதுக்காக வைக்கல. நல்லா கேட்டுக்கணும். நம்ம அணு ஆயுத பாலிசி வந்து டெட்டரன்ஸ் பேஸ்ட் பாலிசி. அது அவன் எதிரி நம்ம மேலே யூஸ் படுத்தக்கூடாது அப்படி தான் வச்சிருக்கிறோம். நம்ம அவனுக்கு வந்து யூஸ் படுத்தி அவனை கொல்லுங்கிறது நம்மளுடைய நோக்கமே கிடையாது.
எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறக்காண்டி
இல்லை இல்லை எதிரி நீ நீ என் மேலே அட்டாக் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அதோட அந்த பாலிசி படி ரெண்டு கோட்பாடுகள் இருக்குது. ஒன்று ஃபர்ஸ்ட் வந்து என்ன கோட்பாடுகள்னா, நோ ஃபர்ஸ்ட் யூஸ். நாங்கள் எந்த வித காரணத்தை கொண்டும் எங்களுடைய அணு ஆயுதத்தை ஃபர்ஸ்ட் யூஸ், அதாவது முதல்ல போட மாட்டோம், நாங்கள் போட மாட்டோம்.
நாங்கள் தான் போட மாட்டோம்.
இந்த நோ ஃபர்ஸ்ட் யூஸை வச்சுக்கிட்டு தான் பாகிஸ்தான் என்ன செய்கிறான், சப் சப் த்ரெஷ்ஹோல்ட்லேயே ஆப்ரேட் பண்ணுறான். கொஞ்சம் கொஞ்சமாக குத்துறது. ஏன்னா அவன் அவனுக்கு தெரியும் நம்ம அணு ஆயுதம் போட மாட்டோம். செகண்ட் பாலிசி என்னன்னா, massive retaliation in case they use அப்படின்னு அர்த்தம். ஒரு அணு ஆயுதம் போட்டாலும் நம்ம அதை பதில் வந்து ஆயிரம் அணு ஆயுதமாக போடுவோங்கிறது. ஸோ அப்போ என்ன செய்வான், ஒரு ஒரு லாஜிக்கலாக ஒரு எதிரி என்ன செய்வான், நம்மகிட்ட வச்சுக்க மாட்டான், அணு ஆயுதத்தை விஷயத்தை வச்சுக்க மாட்டான். ஸோ அந்த அந்த விஷயத்தில் நம்மளுடைய அணு ஆயுத பாலிசி இருக்கு இல்லைங்களா, one of the best policy, no first use, massive retaliation, இந்த ரெண்டும் என்னது நம்மளுடைய பாலிசி. ஆனால் பாகிஸ்தானோட அணு ஆயுத பாலிசி வேற. அவன் என்ன சொல்லுவான், எங்களுக்கு அச்சுறுத்தல் நினைச்சது நாங்கள் யூஸ் படுத்துவோம், நம்ம அவனுடைய பாலிசி. செகண்ட் என்ன சொல்கிறான், நாங்கள் அணு ஆயுதத்தை எங்கள் இடத்துலயே போட்டாலும் போடுவோம் போட்.
அவங்களுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கன்வென்ஷனல் வார் அவங்க என்ன within forty eight hours or seventy two ஹவர்ஸில் வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய லார்ஜ் ஏரியாவை பிடிச்சிரும், பிடிச்சி உட்காந்துக்கும். ஸோ இந்தியா பிடிச்சி உட்காந்துக்கும் போது நம்மளை அவன் என்ன செய்யலாம், அவன் இடத்துலயே போட்டால் என்ன வரும், நம்ம இந்தியன் படைகள் வந்து என்ன ஆகும், டேமேஜ் ஆகும்.
டேமேஜ் ஆகும்.
லேண்ட் என்னைக்கு வேணாலும் பிடிச்சிடலாம், ஆனால் படைகள் டேமேஜ் ஆகிடும்.
அதனால தான் அவன் என்ன சொல்கிறான், நாங்கள் எங்கள் இடத்துலையே கூட அணு ஆயுதத்தை லான்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது.
ஆனால் அதை இந்தியா அதை யூஸ் பண்ணல, அந்த டேம் இல்லை நம்மள்ட்ட.
இல்லையே, நம்ம தான் நோ ஃபர்ஸ்ட் யூஸ்மா, நம்ம ஃபர்ஸ்ட் யூஸே பண்ண மாட்டோம்.
ஓகே சார்.
செகண்ட் என்ன செய்ய மாட்டோம், நம்ம வந்து அவன் ஒன்ஸ் ஒன்று போட்டுட்டான்னா அதை ஒன்று திருப்பி ஒன்றா கிராஜுவேட்டடாக இருக்காது. அணு ஆயுதத்தை பொறுத்தவரை நம்ம ரெஸ்பான்ஸ் வந்து மேசிவாக இருக்கும், மேசிவ் ரிட்டாலியேஷன்.
சார், நம்ம வார்னு வரும்போது சில ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு தெரியும், சைனாக்கு வந்து இலங்கை சப்போர்ட் பண்ணுதுன்னு தெரியும். இலங்கையில் சில சைனாக்களுடைய ஆர்மி ஃபேஸ் பேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடையாதா? மேபி அங்கே ஒரு வார் வந்தால் இங்கே அங்கேருந்து அட்டாக் வராதா?
இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு சண்டைகள் எல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டு வார்னு வச்சுக்கோங்க. எந்த ஊருமே எந்த இடத்துல இருந்து தப்பிக்க முடியாது, எல்லா இடத்துக்கும் அச்சுறுத்தல் இருக்குது, புரியுதுங்களா? இன்ஃபேக்ட் ஆல்ரெடி ஒரு சென்ற நேர்காணல் நான் சொல்லியிருக்கிறேன், ஹைப்ரிட் வார்னு சொல்கிறது. ஹைப்ரிட் வார் வந்து கன்வென்ஷனல் வார் மாதிரி ஆர்மி ஆர்மி தான் சண்டை போடும், பார்டரில் இருக்கிற ஆர்மி தான் பார்டரில் இருக்கிற ஆர்மி கூட சண்டை போடுங்கிற விஷயம்லாம் முடிஞ்சு, இது எங்கேருந்து வேணாலும் அச்சுறுத்தல், அதாவது fifth columnist, deployed forces, sea மூலம் இன்வேஷன் எது வேணாலும் நடக்கும். ஆகவே நமக்கு ஒரு த்ரெட் இருக்குது தமிழ்நாட்டுக்கு. என்ன த்ரெட் இருக்குதுன்னா, இந்தியன் ஓஷனில் இருந்து ஒரு நேவல் பேஸ் படைகள் வந்து நம்மளை அது ஒரு அட்டாக் பண்ணுற த்ரெட் இருக்குது.
அட்டாக் பண்ண.
ஸ்ரீலங்காவிலேருந்து அது threat I don't think so. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சைனா வந்து ஸ்ரீலங்காவில் ஹோல்டு இருக்குதோ அதை விட ஜாஸ்தி ஹோல்டு நம்மகிட்ட இருக்குது. நம்மளை மிஞ்சி ஸ்ரீலங்கா வந்து அவன் சைனா யூஸ் படுத்த விட மாட்டான்.
ம்
ஆகவே அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஸ்ரீலங்காவிலேருந்து நமக்கு த்ரூ சைனா வருங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிடையாது.
ம்
Yes, from the naval maritime ஃபோர்ஸஸ்லேருந்து வரலாம். ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட அவங்ககிட்டையும் Chinese navy is also. But நேவியை பொறுத்தவரை நம்ம navy equally poised with China.
ம்
சைனாவுக்கும் நமக்கும் நேவியில் அட்மோ பேரிட்டி மேபி குவான்டிட்டி வைஸ் இல்லாட்டியும் குவாலிட்டேட்டிவ்லி நம்ம அவங்களோட பெட்டராக இருக்கிறோம்.
ஓ
சைனா வந்து இந்தியாவிட்ட வச்சுக்க முடியாமல் இருக்கிற மெயின் ரீசன் வந்து powerful navy, powerful air force. நம்ம ரெண்டுமே குவாலிட்டேட்டிவ்லி நம்மகிட்ட ரொம்ப ஹையாக இருக்குது. ஆனால் குவான்டிடேட்டிவ்லி அவங்க அவங்ககிட்ட நிறைய விமானங்கள் இருக்கலாம். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற விமானம் பல ரோல் பண்ணுற மல்டி ரோல் ஃபைட்டர்ஸ் இருக்குது நம்மகிட்ட. ஸோ அதனால்
சார், லாஸ்ட் ஒன் கொஸ்டின். இப்போ வந்து இவ்வளோ சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கு, வார் சூழல் கூட இருக்கும்போது அட்வைசரி போர்டை வந்து மாற்றிருக்காங்க, புதிதாக வந்து பல பேர் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க சார். இது எந்த வகையான ஒரு strategy sir?
national advisory national security advisory board N S A B, தேசிய பாதுகாப்பு
கவுன்சில் மாற்றி
கவுன் அதாவது அதாவது அட்வைசரி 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 அதை அட்வைஸ் பண்ணும்.
தேசிய பாதுகாப்பு ஆணையம்.
அது வந்து ஸ்டாட்யூட்டரி பவர் கிடையாது, பட் அட்வைஸ் பண்ணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பங்கு ப பல உளவுத்துறையிலேருந்து ராவோட சீஃப் எக்ஸ் சீஃபை போட்டிருக்கிறாங்க. ஆர்மியிலேருந்து ஒரு சதர்ன் ஆர்மி கமாண்டரை போட்டிருக்கிறாங்க. நேவிலேருந்து சிறந்த ஒரு மேரிடைம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை போட்டிருக்கிறாங்க. ஏர்ஃபோர்ஸ்லேருந்து western air command western air command south western air western air command இதில் இருக்குது, டெல்லியில் இருக்குது. டெல்லி அங்கே வெஸ்டர்ன் ஏர் கமாண்ட் போட்டிருக்கிறாங்க அந்த பழைய ஆளை. ஸோ எங்கே அதாவது air force western air command தான் வந்து என்ன செய்யும், பாகிஸ்தான் அட்டாக் பண்ணும். அப்படிங்கும்போது அந்த ஒரு ஆள் இருக்கார், அவருக்கு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆர்மி சதர்ன் கமாண்டர் பழைய கமாண்டரை போட்டிருக்காங்க. நேவி வந்து ஒரு சிறந்த ஒரு naval officer, senior officer rear அட்மிரலில் போட்டிருக்காங்க. அண்டு ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸையும் போட்டிருக்கிறாங்க.
அண்டு ஃபாரின் செக்ரட்டரி, பழைய ஃபாரின் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஒன்று.
I F S officer
so இந்த ஏழு பேர் கொண்ட குழு வந்து ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் அண்ட் வெரி, அதாவது வரிஷ்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது experienced with lot of wisdom இருக்குது. ஸோ அவங்க கரெக்டான அட்வைஸ் கொடுப்பாங்க. அந்த அட்வைஸ் அனுசரித்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் என்ன செய்யும், எக்ஸிக்யூட் பண்ணும். ஆனால் இவங்க வந்து அட்வைசரி போர்டு தான்.
ம்.
It's not a executive. Final execution யார் இருக்குது?
ம்.
பிரைம் மினிஸ்டர் அண்ட் பிரசிடென்ட் தான் இருக்குது.
Okay sir.
அதை நடத்துறது நடத்துகிற பொறுப்பு வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா?
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு வந்து விரிவாக பதில் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.